எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளுடைய வீட்டில் அதிர்ஷ்டத்தை கொட்டி கொடுக்கும் ஒரு வழிபாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வழிபாடு நீங்கள் செஞ்சுக்கிட்டே வரும்போது உங்கள் வீட்டில் வந்து அதிர்ஷ்டமும் பணம் கஷ்டமும் தீர்ந்து நல்லா ஒரு சுபிட்சத்தை தரும், மகாலட்சுமி கடாட்சம் தரும். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். நிறைய விஷயங்கள் இந்த சேனலில், நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறைய இருக்குது இந்த சேனலில். இந்த தம்ப்நெயிலில் வர வீடியோக்கள்லாம் ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பார்த்து வீடியோவை செக் பண்ணி பார்த்து நீங்கள் பயன்பெறணும். இப்போ நம்ம வந்து நம்ம வீட்டில் வந்து அதிர்ஷ்டம் வருவதற்கு நம்ம வந்து ஒரு பரிகாரம் பண்ண போகிறோம். நம்ம எப்போவுமே வந்து வெற்றிலையை தான் வந்து வீட்டில் வந்து வச்சு சாமிக்கு முன்னாடி படைச்சி வழிபட்டுருப்போம். அதே மாதிரி கற்பூரவல்லியை நீங்கள் வெள்ளிக்கிழமையில இது மாதிரி வெற்றிலைக்கு பதிலாக வச்சு படைச்சி பாருங்கள். ரெண்டு கற்பூரவள்ளி இலையை எடுத்து அதுக்கு மேலே கொட்டை பாக்கு தான் வைக்கணும். இந்த தூள் பாக்கு, இந்த பேக்கெட்டில் உள்ள பாக்கை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. பொதுவாகவே வந்து சாமி கும்பிடும்போது கொட்டை பாக்கு வச்சு கும்பிடுவதா நல்லது. அதான் மகாலட்சுமி கடாட்சத்தை தரும். இந்த பாக்கெட்டு பாக்குலாம் வச்சு கும்பிடக்கூடாது. இதை நீங்கள் வந்து கற்பூரவள்ளியை வீட்டில் வளர்த்தீங்கன்னா அது ரெண்டு இலையை எடுத்து இந்த கொட்டை பாக்கை வச்சு நீங்கள் வந்து உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் மனதார வேண்டி பணம் எங்களுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கிட்டு நீங்கள் வெள்ளி வெள்ளிக்கிழமை நீங்கள் இதை கும்பிட்டுக்கிட்டு வரும்போது உங்கள் வீட்டுக்கு அதிர்ஷ்டம் அள்ளிக்கொண்டு வரும், பண வரவும் அதிகமாக வரும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மகாலட்சுமி கடாட்சமும் வரும். உங்களுக்கு செல்வத்துக்கு குறைவே இருக்காது. ஒரு அதிர்ஷ்டத்தை நீங்கள் வர்றதை கண்கூடா பார்க்கலாம். உங்கள் குலதெய்வத்தோட அருளும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த கற்பூரவள்ளி மிக மிக சக்தி வாய்ந்தது. இந்த கற்பூரவள்ளிக்கு வந்து அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. பஞ்சமி திதியில் கற்பூரத்தை வந்து கற்பூரவள்ளியில் வச்சு எரிக்க ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவை பார்க்கலைன்னா அது இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள். தேய்பிறை பஞ்சமி திதியில் வந்து கற்பூரவள்ளியில் இந்த பச்சை கற்பூரத்தை வச்சு நான் வந்து அதை தூபம் போடுறத, அதை தீபம் காட்டுறத நான் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவை நீங்கள் பார்த்து அதை மாதிரி செய்யுங்க. இந்த கற்பூரவள்ளிக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. சக்தியை வெளியேற்றி விட்டு அதிர்ஷ்டத்தை உள்ளே எடுக்கும். அந்த மாதிரி பவர்ஃபுல்லான கற்பூரவள்ளி. இந்த கற்பூரவள்ளியை வந்து சாதாரணமாக நினைக்காதீங்க, அவ்வளோவுக்கு ஒரு சக்தி இருக்குது. இது வந்து முருகன், வள்ளி, தெய்வானை, வாராகி எல்லாரோட அருளும் நல்லா கற்பூரவள்ளியை நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுனால கிடைக்கும். நேர்மறை சக்திகள் கிடைக்கும், கண் திருஷ்டிகள் போக்கும், வீட்டில் வந்து கெட்ட சக்திகள்லாம் நீங்கும். இந்த கற்பூரவள்ளியை நீங்கள் யூஸ் பண்ணி இது பண்ணுறதுனால உங்களுக்கு பண கஷ்டம் வந்து நீங்கிரும். பிரபஞ்சம் உங்களுக்கு ஏதோ ஒரு வழியை காட்டும். உங்களுக்கு பணம் வர வர வரக்கூடிய ஒரு வழியை உங்களுக்கு கண்டிப்பாக காட்டும். பண வரவு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.